இன்னைக்கு ரீசெண்டா சோசியல் மீடியால வைரல் ஆகிற இன்னொரு விஷயம் என்னன்னா இவரோட டைட்டில் கார்டு ப்ளேஸ் பண்ற இடத்துக்கு இன்னைக்கு இருக்க ஜென்சி ஜென்சி ஆல்பா எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்றாங்க ஏன்னா அதுல ஒரு நயமையும் நகைச்சுவையும் கலந்து இருக்கும் அந்த இடத்துல வரும் எப்படியுமே தெரியும் மாஸ்டரின் ஸ்கிரீன் பிளே டிரெக்டர் கே பாய்ராஜ் அவர்களோட டைட்டில் கார்டு வரும் அதே டைட்டில் கார்டு இன்னைக்கும் அந்த சிறந்த இயக்குனராக இருக்கிறது சந்தோஷமா இருக்கு அவங்க பேசாதீங்க கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய இந்த ஒத்தையொட்டும் ஒத்தை வந்து முத்தையா தேவைப்படைய இசை மற்றும் தேவை வீடுகளாக கொண்டிருக்க அனைத்து பத்திரிகை நடைபெறுகளை ஊடக வகைகள் எல்லாத்துக்கும் நம்முடைய பணிவான வாய்ப்பு மற்றும் உள்ள இந்திய நாயக உட்காந்து எல்லாத்துக்கும் அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்களை வீட்டு ரொம்ப செலவு இருக்கிற எல்லாத்துக்குமே நம்முடைய பணிவான வாய்ப்பு இதில் முதல்ல மியூசிக் அப்படிங்கும்போது சித்தார்த்தவர்கள் பாட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சோ அதனால அவருக்கு முதல்ல பாடம் டெக்னிக் எல்லாமே ஒரு பெரிய பட்ஜெட் படம் பெரிய படம் பெரிய படம்னு சொல்லுவாங்க இந்த படத்துக்கு மேலே இன்னிக்கு பெரிய பட்ஜெட்டில் படம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் பட்ஜெட்டில் வந்து வரதுக்கு சான்ஸ் இல்லை அந்த அளவுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அதில் தான் ராஜ்குமார் அவர்களுடைய அவருக்கு எவ்வளோ தூரம் அவர் மரியாதை கொடுத்து அவர் எவ்வளோ சர்வீஸ்க்கு வந்து மரியாதை கொடுத்து எல்லாேருமே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்க முடியுது அவர் என்ன பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னார் எப்படியோ அவர் தெரியல மிஸ் ஆகிடுச்சு பரவாயில்ல அவர் வந்து சந்திச்சதில் அவர் காமெடி எந்த ஒரு சென்ஸ் எல்லாரும் போய் வந்து எல்லோரும் பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிறேன் ஸோ அவருக்கும்

இது நான் நன்றி நினைச்சிருக்கேன் எல்லாரும் அந்த மாதிரி போவாரு கோயிட்டு நடிச்சு பாக்கிறேன்னு சொல்ல இந்த படத்துல மணி அவர்களை பத்தி சொல்றதுக்கு மணியான ஒரே ஒரு விஷயம் நிறைய விஷயம் சொல்லல இந்த யுகத்தில் சொல்லுவாங்க இல்லையா இப்போ கல்யுகத்தில் இருக்கோம் இதுக்கு முன்னால் மூணு யுகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த கேவாரி யுகாந்தை மூணு யுகம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கனிவருக்கு நடுவிலே வந்து கவந்தமணி யுகம் அப்படின்னு சொல்லி ஒரு சினிமாவ அந்த யுகத்தை யாருனாலும் மறுக்க முடியாது மறக்க முடியாது தவிர்க்க முடியாது அந்த அளவுக்கு மணியவர்கள் ஒரு சினிமாவில் வந்து இவரை வந்து சாதிச்சாரு எனக்கு எல்லாமே அந்த தொண்ணூத்தி ரெண்டு சீக்கிரம் நான் உட்காந்துச்சுருக்கும்போது மணி நெல்ல வருவார் வந்து என்ன ஒரு குறிப்பாடு என்ன ராஜன் வாங்க மணி எடுத்துங்க உட்காந்து அப்படியே பார்ப்பார் அங்கே வந்து இந்த ஜோசியம் பலன் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குறது உடனே மணி எடுத்துட்டு ராஜன் எனக்கு கொஞ்சம் பார்க்க மா இது நான் வாங்கின புக்கு இல்லைங்க கோவா விஷ்ணு ரூம் மட்டும் அவன் வாங்கின புக்கு இதுதான் அவங்களுக்கு பை தெரியும்ல பாருங்களேன் கையை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு என்ன இருக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா காமெடியாக இருக்கும் ஏன்னா நமக்கும் ஒன்றாவதை பற்றி ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை ஆனால் அவர் புஸ்தகம் இருக்குதுன்னு சொன்னோன்னே காண்பா அப்புறம் பார்த்துட்டு படிச்சுட்டு இல்லை கண்டிப்பாக வந்துடுவீங்கம்மனி என்ன தான் வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஹோப் கொடுக்குறது ரொம்ப முக்கியம் இல்லையா அதை வந்து சொல்லியிருக்கேன் அதே மாதிரி எங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அந்த ரயிலில் மணி தான் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எத்தனை நாளாக வந்து அது ஒரு பெரிய சர்கிங் ஆகி அப்புறம் நைட்டில் வந்து அவரும் கேள்வி கேட்டுப்பார் வார ஒரு நானும் எல்லாமே பயங்கர போராட்டம் அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எங்கள் டயருக்கு ஓகே சொன்னதுக்கப்புறம் பன்னெண்டரை மணிக்கு வந்து எல்லாம் சுவாசத்தில் அந்த பையன் எங்கள் உட்காந்துக்காரு மணி வெயிட்டி கிணக்கார் என்ன என்ன ரஜின என்னாச்சு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்கள் வாங்க வாங்க சொல்கிறேன் வாங்க சொல்கிறேன் வாங்கன்னு அப்படியே கோயிலுக்கு கொடுத்து நானே கற்பூரம் வாங்கிட்டு இதை முதல்ல சாமி சொல்லிட்டு ஓகே அப்படின்னேன் இருக்குது இருந்தாலும் இது இது பெரிய லைஃப்க்கு ஒரு பெரிய இதாக இருக்கும் கும்பிடுங்க அப்படியே மைண்ட் அதே மாதிரி சுதாவுக்கு ஒரு டைலாக் எழுதுவேன் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈரோவை அறிவிக்கிறான் ரயிலில் ஸோ முதல் முதல்ல அவன் பேசுகிற வார்த்தை வந்து ஒரு நடை வார்த்தையை ஒழுங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயிலில் டைலாக் வரும்போது அப்படியே ரொம்ப யோகிச்சு அது முதலே பண்ணியில் தான் ராத்திர பாண்ட மணி உட்காந்து அவன் ஹேர் கட் பண்ணிகிட்டே பாட்டு கட்டுறாள் ஹேர் கட் பண்ணிகிட்டே வந்து அவன் பாட்டோம் அப்படிங்கும்போது ரொம்ப யோசிச்சு நல்ல வார்த்தையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ அது நல்லவருக்கே நினைச்சிருக்கோம் புரிஞ்சுக்கோ கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ அதை காப்பாற்றத்தான் புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சுதாக்கிறதுனே அது அப்படியே கவுண்டமணி தான் கரெக்டாக போடணும் நல்லவராகவும் இருந்திருக்காரு வரலவராளவும் இருக்காரு அதே மாதிரி கிடைச்ச சந்தர்ப்பத்தை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பாருங்க அதில் பயங்கர கண்ணு கற்று இருப்பார் நான் இப்போ கூட சொக்கத்தங்க டைமில் கூட ஷூட்டிங் பார்த்தா இந்த சென்ட்ரில் இருக்கானே வந்து அவருக்கு நம்பியாக கூட நடிக்க சான்ஸ் கழிச்சோன்னு டெய்லி ஒரு தடவை எழுதுவான் ஷூட்டிங்கில் சாஜி வரான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா உடனே எழுதுவான் நான் ரெண்டு ஓடெல்லாம் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சொக்கத்தங்க ஷூட்டிங் எப்போ பார்த்தோம்னா டெய்லி ஒரு பெட்ஷீட்டு வேணா பெரிய போர்வு அது சீட்டு கட்டு கரெக்டாக எடுத்து வந்து இறங்கும் போதே ஸ்பாட்டில் அவனுக்கும் ஒரு மூணு நாலு பேர் வச்சுருப்பாங்க எங்கே ஒரு ஓரமாக என் கண்ணுக்கு கேட்டால் நான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஒரு ஓரமாக போய் வந்து அதில் உட்காந்துருவாங்க நான் திட்டுவேன் என்னடா இப்படி பண்ணுறேன்னு பழக்க மாதிரி பிரச்சின என்னென்ன பண்ணுறது அப்படிமா ஆனால் கவுண்டமணி வந்து உட்காந்து இன்னைக்கு என்ன சீனு என்ன டயலாக் அப்படின்ட்டு சொல்லி அவர் எழுதுறது பழக்கம் இல்லை எழுந்தாலும் கேட்டிருக்கப்பா கொஞ்சம் முதல்ல இருந்தால் நானும் கொஞ்சம் அசை கொடுத்துட்டேன் கரெக்டாக கரெக்டாக இருக்குமாத அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கெட்ட உழக்கா என்னென்னா அந்த நேரத்தில் நான் சொல்லுவேன் ஷார்ட்டை வச்சுட்டு இது சிவாஷியார் கிட்டேயே நானும் பற்றி திட்டு வாங்கி கவனம் மனுஷு அவருக்கு டைலாக் வராது அந்த நேரத்தில் சொல்லும் போது பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ அந்த கிடைக்கிற நேரத்தில் கூட அந்த டயலாக் எவ்வளோ தூரம் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியுமோ எந்த அளவுக்கு அதை வந்து நம்மளால் அதில் ஏதாவது புதுசாக இதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கடுமையாக வந்து உழைச்சிக்கிட்டு இருந்தார் ஸோ அதனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த கவுண்டமணி யுகம் அப்படின்னு நான் சொல்கிறது காரணம் என்னென்னா அவர் வந்து எல்லா லைப்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவார் சினிமாவில் அந்த லைஃப் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஆரம்பத்திலேருந்தே நகரத்திலேருந்து சரி அதுக்கப்புறம் நடிகை வந்ததுலேருந்து சரி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தாலும் அதே போது தான் இருந்துட்டு பாரு அதே மாதிரி அந்த ஸ்பாட்டில் வளர்ந்துங்கிறது இருக்குமில்ல அது மாதிரி இப்போ டயத்தை சொல்லிட்டு போய் உட்காந்துரு என்னென்னா இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லி நீ இதை யாருன்னா ஒன்றுமே வேண்டியதில்லை எல்லாத்துக்கு டெய்லி பார்த்துன்னா நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லி பண்ணி அது ஒரு கமெண்ட் ஹெடிக்காது ஸோ அந்த அளவுக்கு ஒரு கவனமுறையவர்கள் நாங்கள் எல்லாம் ஒரே ரூம்ல இருந்தோம் அப்படிங்கிறது இன்னும் சினிமாவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதனால் கண்டிப்பாக அவருடைய மரியாதைக்கு அவருடைய சர்வீஸு அவர் மேலே இன்னும் ஜனங்கிட்ட அந்த இது இருக்குது அதனால் அதுக்காக இந்த படம் சிறப்பாக ஓடும் அப்புறம் இந்த படத்தில் ரவிராஜா புரொடியூசர் வர முடியாமல் போயிடுச்சு இணைய தாயார் போடாத லட்சுமி தாய் வந்திருக்காரு நல்ல சிறந்த மனிதர் அவங்க வந்து கடுமையாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அந்த படத்துக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் இன்னும் கதிரசனம் ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி இவங்க எல்லாமே வந்து படம் வெளி வரணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க இதுக்கு எல்லாமே ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க அச்சானின்னு சொல்லுவாங்க சின்னதாக அது மாதிரி புவனேஷ் தான் கடைசி நேரத்தில் படம் வெளிவடை ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான் அந்த புவனேஷ் பாயா நீ யாருமே தெரியாது எப்ப அவர் சாகுபாங்க எங்க ஏஜ்லேயே நிறைய டிகிரி வாங்கி நிறைய படிச்சிருக்காரு ஆனால் எந்த இதை எடுத்துக்கிட்டாலும் அந்த பிரதிபலன்னு பார்க்காம அதை கடுமையாக ஒழிக்கக்கூடிய ஒரு ஆள் ஸோ இந்த படத்தை இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மூணு நாலு மாதமா ஃபுல்லாக இதை பற்றிய கான்சென்ட்ரேஷனாக இருக்குது ரொம்ப இந்த பட பிரகுதி வாழ்க்கையில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி எடுத்துக்காங்க இவருக்கு நண்பர் சீமான் சீமன்ற அவரெல்லாம் வந்து இவர் பெரிய பக்கப்படமா படமா சோ ஸோ இவ்வளவு பேரும் வந்து படத்துக்காக யாராலாம் வந்து இந்த படத்தை வெளியே கொண்டதுதான் இது பண்ணாங்களோ ஒளி சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் தெரிய வச்சுக்கிறேன் நான் சொன்ன மாதிரி இந்த படமே மீண்டும் அவற்றை ஒட்டு முத்தையா அப்படிங்கிறது வந்து கவுண்டமணி அவர்களுடைய பிராண்டு அதனால மீண்டும் அடுத்தது கவுண்டமணி வச்சு மறுபடியும் படங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்துக்குமே உச்சாரணத்தை அப்படின்னு சொல்லி அவருக்கும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தர் புதுசுமே ரொம்ப காயமாக இருக்கும் எல்லாத்துக்குமே நம்ம அந்த வாழ்த்துகள் தெரிவி அட்வான்ஸாக வந்து தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார் ஏன்னா இந்த இன்னைக்கும் அடுத்தடுத்த தலைமுறை தலைமுறை இயக்குநர்கள் உங்களோட திலைக்காரையும் சரி வசதியும் சரி அவங்க வழிகாட்டி இருந்துகிட்டு இருக்கீங்க அதுக்கு மிகப்பெரிய நன்றி சார்